முருக பக்தர்களுக்காக இஸ்லாமியர்கள் எப்பேற்பட்ட விஷயம் பண்ணிருக்காங்க பாருங்க. இந்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.
இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தைப்பூச திருவிழாவுக்காக தமிழகம் முழுவதும் பாத்தீங்கன்னா பாத யாத்திரையா முருக பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்காங்க. பழனி அடுத்த ஆயக்குடி பக்கத்துல திண்டுக்கல் சாலையில நடந்து வரும் முருக பக்தர்களுக்கு இஸ்லாமியர்கள் இப்போ ஒரு சூப்பரான விஷயம் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு மருத்துவ உதவிகள் செஞ்சிருக்காங்க. காயிதே மில்லத் அறக்கட்டளை மற்றும் ஆயக்குடி ஜமாத் சார்புல மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு கால் வலிய போக்கக்கூடிய மருந்துகள் மற்றும் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. இஸ்லாமியர்கள் நெடுந்தூரம் நடந்து வரும் முருக பக்தர்களுக்கு கால்ல மருந்துகளை தடவி விட்டு சேவையும் பண்ணிருக்காங்க. மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில இந்துக்கள் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையை பறைசாற்றும் வகையில மருத்துவ முகாம் அமைச்சு கடந்த 3 வருஷமா செயல்படுத்திட்டும் வராங்க. எவ்வளவு பெரிய மனசு, எவ்வளவு நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பலரும் இவங்களை பாராட்டிட்டும் இருக்காங்க. இத பத்தி உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இப்பவே ஃபாலோ பண்ணுங்க.